ஏடு விளையாட்டு எதிர்த்துவன சாவடி பகட விளையாடும் மரணாங்க சாவடியை அத்தவளை மைத்துடன் கோடகடி சங்கரு விளையாட்டுத்தான் எந்த நேரம்
ஆமா. ஆஹா.
வேட்டையினால் வெகுமதியும் சண்டையினால் சந்தோஷம் குத்தனால் கொண்டாட்டமாக இருக்கக்கூடிய எங்கள் கோடகடி சங்கர்தானே.
ஆஹா. ஆமா.
அப்படி ஆட்சி பரிவாரங்கள் செய்து வரும்போது கத்திக்கு எதிர்மில்லை, கருமலைக்கு தீங்குமில்லை, ஈட்டுக்கு சோதமில்லை, எதிர்ப்பார் யாரும் கிடையாது.
கிடையாது.
கோடகடி சங்கருடைய பெயரை சொன்னா காகம் பறக்காதோ
அங்கே பறக்காதே
பறக்காதோ
ஏ யமகனே
குருவி ஓடாது ஓடாதோ
நாட்டிலே காகம் பறக்காதே, அங்கே பறக்காதே, அந்த கரிக்குருவி ஓடாதங்க, கண்ணை ஓடாதங்க,
ஆமாமா சிட்டியும் பறக்காதோ
பறக்காதே.
பறக்காதோ
ஆமா,
குருவி ஓடாதோ ஓடாதோ
அங்கே சிட்டி பறக்காதே, அம்மா பறக்காதே,
ஆமாமா
சிறுகுருவி ஓடாதங்க, கண்ணை ஓடாதங்க.
காகம் பறக்காது கரிக்குருவி ஆடாது, சிட்டு பறக்காது சிறுக்குருவி ஓடாது, வால் நீண்ட கரிக்குருவி வடக்கிருக்க ஓடாது, கறந்து வச்ச வாழிலே காகம் என்பது என்றால் அத்தும் அதிகாரத்தோடு கோடகடி சங்கரானவதானே ஆட்சி பரிவாரங்கள் செய்து வந்தார்.
ஆஹா. அடடா. ஆமா.
இப்படி அண்ணன்மார் சாமிகள் தான் பொன்னரும் சங்கரும் போர்க்களத்து அண்ணர்கள் நல்லாட்சி புரிந்து கொண்டு வரும்போது அந்நாட்டவதானே மாதத்திலே அரமை மூமலை
ஆமா. கொடிகள் மாறியே
மாசமும் மூன்று மலை வருடம் ஒரு கல்மாறி கல்மாறி மலைமாறி நாட்டிலே கலந்து கட்டி தான் பொழிய நீர்வளங்கள் நிலவளங்கள் மண் வளங்கள் மக்கள் வளங்கள் செல்வ வளங்கள் யாவர் வளங்களை பெற்றுத்தான் வடநாட்டி சீமையிலே யாவருமாக சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்.
ஆமா. ஆஹா. ஆஹா. அடடா.
அப்படி வாழ்ந்து வரும்போது பூலோக நாட்டிலே அன்னவாருக்கு நிகரான எதிரி யாரும் கிடையாது என்று ஆட்சி பரிபாலங்கள் செய்து வந்தார்.
ஆமா. ஆஹா. ஆமா.
எங்க அண்ணாருக்கும் வேறிலையோ அரங்கிலியும் மாறி எங்க சங்காருக்கு வேறிலையோ சாதீனவா
ஏய். மணிக்கொழுந்தே.
தங்கா உறவைக்குத்தானே
அடியே செடிகளா ஆடு நம்ம அண்ணாருஞ்சோ தங்கத்துக்கு அசஞ்சாடே மண்பதுமே
அம்மணியே
ஆடிவாரு அண்ணனுஞ்சோ
ஆமா அண்ணாருஞ்சோ
தங்காளுக்கு அசந்தாரி பொன்பாதுமே அசந்தாரே பொன்பாதுமே
அடாட ஓடுவா தூரியாதோ
இந்த பட்டோரு அம்மாடியிலே
அடாட கொஞ்சாடே மண்பதுமே
ஓடுதங்க தூரிறதோ
ஆமா தூரியாதோ
தங்காளுக்கோ வஞ்சாரு பெண்பாதுமே வஞ்சாரே பெண்பாதுமே
அடாட பெண்பதுமே தூரியிலே
எல்லாம் பார்வதியே
கண்ணே கண்ணே போகுறாங்கோடு தீரையே
பெண்பாதுமே தூரியிலே
ஆமா ஆமா தூரியிலே
தங்காள் போகுறங்கோ நித்தீரையே போகுறங்கோ நித்தீரையே
அடியே செடிகளா ஆடுதுவாரஞ்சோ சஞ்சாடும் பொன்பதுமே ஓடுதுவா துரியாதோ கொஞ்சாடு.
அம்மணியே ஆமா ஆமா
பெண்பாதுமே.
பொன்பருமத்தூரிலே தங்காதானே ஆடி விளையாண்டு கொண்டு வட்டூர் கோட்டையிலே வாழ்ந்து வருகின்றார்.
ஆமா சரி.
பூலோக நாட்டிலே யாருமே எதிரி இல்லை என்று சொல்லி நல்லாட்சி புரிந்து கொண்டு வரும்போது அவங்களுடைய ஆயுத வழக்கார் எதிர்வலும் சேனையும் தானே அன்னச்சம்பா சின்னச்சம்பா முத்துச்சம்பா மோதிரச்சம்பா நெல்கள் எல்லாம் தானே மாப்பழ சம்பா நெல்களாவது வைத்து காடெங்கும் நிறைந்த வெள்ளாமை காடாக இருக்கிறது.
ஆமா சரி. ஆ சரி. ஆமாம் ஆமாம் சரி.
இப்படியாக கையால் மழை திறந்த காதவழி நீர் மொழியுமா விரலால் மடை திறந்தா வெகு தூரம்.
நீராயே
இப்படித்தானே வாழையும் தென்னையும் வளர்ந்து நின்று ஒவ்வொடுக்க, தென்னையும் வாழையும் தெளிஞ்சு நின்று ஒவ்வொடுக்க சீரோரும் சிறப்பாகத்தான் அண்ணன்மார் சாமிகள் ஆட்சி பரிபாலங்கள் செய்து வந்தார்.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
பூலோக நாட்டிலே எதிரி யாருமே இல்லை என்று சொல்லி எண்ணி இருக்கும் போது மேற்கே வேணாடு வேணாட்டு சேவையிலே வீரரங்கா வளர்த்திக் கொண்டிருந்த தாசிகை பண்ணினுடைய குட்டியானது நாலு கால் பாறை நெருத்தல சுட்டி வேப்பலை கொம்பன் வெள்ளமுஜி பண்ணி நாவிலே நட்சத்திரம் தோளிலே ரோசுடி வாதத்திலே செந்தாமரை உச்சாந்தர சுட்டியுள்ள பூபால குட்டியாகப்பட்டது.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
60 அடி உயரம் 70 வார நீளமுள்ள சங்கு வெள்ளை கோமன் சாச்சாரா வருகின்றார்.
சரிங்க.
வீரதங்கா பத்தினியானவர்கள் கொப்பரையிலே கூழும் குடங்கொண்ட பாலும் தேங்காய் எல்லாம் கொடுத்து வளர்த்தி கொண்டு வந்தார்.
ஆமா.
மேலாட்டு சீமையிலே நல்லபடியான மலைகள் இல்லாத காரணத்தினால் வயிற்றுக்கு பத்தாமல் தானே ஒரு நாள் ஒரு தினத்திலே தான் ஆலோசனை பண்ணியது கொம்பன்.
ஆஹா.
ஏதோ ஒரு நாடு சிலைச்ச நாட்டுக்கு போக வேண்டும்.
ஆம்.
நம்ம வளர்த்திக் கொண்டிருக்கும் வீரங்கா பத்தினி இடத்திலே ஒரு வார்த்தையை அதை கேட்டுவிட்டு போகலாம் அப்படி என்று சொல்லி வீரதங்கா மாளிகைக்கு கொம்பம் போடப்பட்டு
என்று வருகிறதே. அம்மா நன்னே நன்னே நானே நன்னா அண்ணா நன்னே நன்னா நானே நன்னா நன்னே.
அப்ப வீரதங்கா கோட்டைக்கு என்பதாக வந்து நின்று என்ன வீரன் சத்தா வீடு அந்நேரம் தாயே ஆறுங்கம்மா ஆறுங்கம்மா மாளியிலே மாளியிலே
ஏனுங்கம்மா வீரங்க ஏனுங்கம்மா பேசிலையே பேசிலையே.
யாருங்கம்மா மாளியிலே அம்மா மாளியிலே
அம்மோ மாறியிலே மாறியிலே
அம்மா நீங்கோ ஏனுங்கம்மா ஏனுங்கம்மா பேசவில்லை அம்மா பேசவில்லை.
அங்கே சத்தமிட்டு சத்தமிட்டு அழைக்கிறாரே அழைக்கிறாரே.
அழைக்கூடாது எங்க அழைக்கூடாது
இங்கோ சங்கு வெள்ள சங்கு வெள்ள கொம்பேனது கொம்பேனது.
அம்மா வீரதங்க மணிக்கிய சத்தம் விட்டு சத்தம் விட்டு அழைக்கிறாது எங்கே அழைக்கிறாது.
அம்மோ அழைக்கிறதே அழைக்கிறதே.
சங்குவல்லே சங்குவல்லே கொம்பனாரியே அம்மா கொம்பனாரியே.
தாயாருங்க மாடியிலே ஏனுங்க வேசிலேயே எந்தாய வீரதங்கி எந்தாயே.
ஆமா வீரதங்கே.
அடியே செடிகளா, அரண்மனைக்கு முன்னாடி மயில் கூவும் சத்தம் போல மணிக்குரல கேக்குதடி,
ஏழுங்க மணி
அடடா,
அப்படிங்களா?
குயில் கூவும் சத்தம் போல எனக்கு குரலோசை கேக்குதடி.
சரிங்க.
யாரு என்ன விவரம்னு கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களடி செடிகளா.
என்ன கம்பெனி உடனே போய் பாட்டு பாருங்க
ஆமா
ஆமா,
அப்படியே சொல்லித்தானே.
ஆமா,
அடடா,
தானே சங்கமசாலிதானே நோக்கி எழுப்பி முன்னோரு செக்கமாந்தானே என்ன விதவாராலே சாயோ
ஆமா, சரி. வேலையிலே
ஐயா
தாந்தையா, ஆமா ஆமா.
ஆமா
தன்னம்
தேசைய அப்பாடிய நல்லா பாரு அந்த அவதாரம் வராங்க அந்த முன்னோட்டம் கோடி வராங்க பாரு சைசகேரி.
மாளிகை விட்டல்லவோ
அடியாக்கா, மயிலுக்கும் சத்தம் போல மணிக்குரலை கேட்குது, குயிலுக்கும் சத்தம் போல குரலோசை கேட்குது சொன்னாங்க.
ஏண்டி? ஆமா
அது நல்லா பாரு என்ன வந்து கூப்பிடுதுன்னு.
ஆமா, அடியே நீ தானே பீத்தவா?
நான் பீத்தவளா மூத்தவா?
ஏய் மூத்தவா, எதுக்கு நீ போய் முன்னாடி போய் ரெண்டாவது வாரம்?
ஆமா ஆமா ஆமா. அடியே அங்க வாரு அங்க வாரு அங்க வாரு.
என்னடி இது?
ஐயோ, நம்ம கரிகால வீடுகள் விட்டு கொம்பை.
ஆமா பண்ணி.
ஐயோ பண்ணீங்க கொம்ப ராசுல கொம்ப ராஜா போய் கேட்டு பாரு.
ஆமா நீயே ஏழு எதுக்குமா?
பா கொம்ப கொம்ப.
ஓய்.
அது இருக்கிற கோபத்தில் நம்மளுக்கு கடிச்சாலும் கடிச்சு போட மாட்டேங்குது.
ஆமா நம்மளுக்கு எதுக்கு இந்த வேலை?
நான் போய் அரண்மனைக்குள்ள போய் அம்மனிக்கிட்டே சொல்லிடலாம்.
ஆமா ஆமா
அப்படியே சொல்லித்தாரி பெண்ணுங்கிறானே.
சரி.
இது என்ன வீர வந்தாலே சமயோ
வேலையிலே.
அம்மணி வீரரங்கு அரண்மனைக்கு முன்னாடி போய் பார்க்கிறேன்.
சரி.
ஆமா
நம்ம கரிகாலைக்கு விட்டிருந்த பன்றியாகப்பட்டது
ஆமா.
சரி.
ஒரு கோபத்துல வந்து வளர்த்துருக்குங்க அம்மணி.
அடியே.
நாங்க என்ன ஏதுன்னு கேட்டா கடிக்கு வருதுங்களையா, கடிக்கு வருது அம்மா.
என்னடி சொல்லுச்சு?
வீரரங்கு வீரன் உங்களைத்தான் கூப்பிடுது.
அப்படியா?
ஆமாங்க.
இதோ நானே வரம் போய் பார்க்கலாம் என்று சொல்லித்தானவா? என்ன வீத வராங்கோ அந்நேரோ
வேலையிலே
தங்கத்திருக்கதவே திருக்கதவே தட்டேன்னு தான் திறந்து தான் திறந்து.
தங்க திருக்கதவே திருக்கதவே எங்க தட்டீனு தல் வாங்கி தல் வாங்கி
அம்மா பொண்ணு திருக்கதவே திருக்கதவே பொட்டேன்னு தான் வாங்கி வராங்கோ.
அங்க ஒண்ணும் திருக்கதவே திருக்கதவே எங்க பொட்டு தல் வாங்கி வராங்கோ.
கைவளையல் கலகலங்கோ கலகலங்கோ காலில் தண்டை சிலம்பாதீரோ வராங்கோ.
கை வேலைய கலகலங்கோ கலகலங்கோ அங்க வராங்க வீரதங்கி வீரதங்கி.
அடியே அந்த கொம்பை எங்க படுத்திருக்குது அடி?
அம்மணி இங்க வாருங்க, இங்க வாருங்க அரண்மனைக்கு முன்னாடி.
அம்மா வீரதங்கு, நம்மளுடைய சங்கு வெள்ளைக்குமன் சாச்சாண்டா மிருகம் தோபாருங்கள் தாயை இங்க முன்பதாக படுத்திருக்கிறது.
ஆமா
அம்மா இறங்கு.
கொம்பா.
ஒரு சரணம் அம்மா நானே சாச்சோமி ஊரியே அம்மா பஞ்சேனே பொற்பாதோ.
நாகாலக்கூடிய மேலாறு என் வீரதங்கா மகாராணிக்கு நமஸ்காரம் தான்.
அப்பா கொம்பா மங்களம் உண்டாட்ட மேல எந்திரி. என்னப்பா காரணம்? அரண்மனை நோக்கி வந்த காரணம் என்ன?
அம்மா, நீங்களோ கருங்காலியம்மன் கோவிலுக்கு முன்பதாக பெரிய கொப்பரை கட்டி ஒரு நேரம் வேலைக்கு கொப்பரை தேங்காய் குடங்கொண்ட வாரம் ஊத்தி வரீங்கம்மா.
ஆமா ஆமா உண்மைதானப்பா.
நானும் நாளை வந்து ஒரு வேலையாகத்தானே உயரமாகி வளர்ந்து வரும்போது எனக்கு கடவுள் மட்டும் கூட ஜீவிக்க முடியலையம்மா.
சரி சரி. அப்படியா?
அம்மா வேதங்கு, நம்மளுடைய நாட்டிலதாயே அம்மா இன்னைக்கு அம்மூணு நல்லா மூணே வருஷமாக வருஷமாக
ஆமா.
அம்மானிக்கு வருஷமாகோ எங்க வருஷமாகோ
முத்துமாலே முத்துமலை வெயிலியே வெயிலியே
அம்மாளுக்கு மூணு நல்ல மூணு வருஷமாகும், வருஷமாகும்.
அம்மா வருஷமாக வருஷமாக
அம்மாளுக்கு முத்துமலை முத்துமலைய பேயிலியோ அம்மா பேயிலியோ.
அம்மா விலங்கு எனக்கு 3 வருஷமா முத்துமலை வெயிலியே இந்த மேனாட்டு சீமையிலே 4 வருஷமாக நல்ல மாலை
கொம்பா. ஆமா
இல்லையம்மா.
எனக்கு கல்போருக்கு வேலையம்மா கனவேற வந்ததம்மா முள்போருக்கு வேலையம்மா முழு வேற.
ஆமா வந்தாலம்மா.
அப்பா கொம்பராசா, பஞ்சம்னு சொல்லிட்டா எல்லாத்துக்குமே பஞ்சமா தெரியுது, உனக்கு மட்டுமா பஞ்சமா போச்சு?
அம்மா தாயே
சரி, குடத்தோட வாழும் கொப்பரை தேங்காய் இன்னொரு கொப்பரை சேர்த்தி உடச்சோர, கவலைப்படாத.
தாயே நம்மளுடைய 16 வெள்ளம் மாணவத்துல மேஞ்சுதாயே தாயே ஐயோனைக்கு வாராகுத்தி வாராகுத்தி
கொம்பா.
அம்மாளுக்கு வளகுத்தி வளகுத்தி கிழங்கரித்தி கிழங்கரித்தி சிங்கம் சிங்கம் தெய்வம்
அம்மா வீரதங்கு ஐயா கோரக்கிழங்கு தோண்டி எனக்கு குறைச்சி மாறோ
கொம்பா.
ஆஹா.
நான் வாழக்கிழங்கு அறுத்து வலது சிங்கம்
தெய்வாரம்.
அம்மா பண்ண கிழங்கு அறுத்து எனக்கு பகுதி பேரம் போதாதம்மா.
ஆ. ஆமா.
சாதாரண கிழங்கு அறுத்து தகுதியம்மே.